பிறகு அல்லாஹ் கடைசியாக ஒரு முடிவெடுத்து இறுதியாக நான் செய்கின்ற முடிவு என்று நபிகள் நாயகத்தை தீர்க்கதரிசியாக கொண்டு அவரை முகமதுவை கையில் எடுத்து இந்த குர்ஆனை அவர் வழியாக இந்த சமூகத்திற்கு கற்பித்து ஒரு புதிய சமூக அமைப்பு ஒன்றை கட்டியமைக்க அல்லாஹ் விரும்பினான். இது பிறரால் வடிவமைக்கப்பட்ட சமூகம் இல்லை. நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி வாழ வேண்டும், எதை கடைபிடிக்க வேண்டும், யாரோடு உறவு கொள்ளக்கூடாது, யாரை பகைக்க வேண்டும், யாரோடு நட்பு கொள்ள வேண்டும் என்று எல்லாவற்றையும் அல்லாஹ் பேசுகிறான். எல்லாவற்றையும் எல்லா நேரத்திலும் பிஸ்மில்லா சொல்லிவிட்டு எல்லா காரியங்களையும் தொடங்குங்கள் என்று குர்ஆனினுடைய ஒவ்வொரு அத்தியாயத்திலும் பிஸ்மில்லா சொல்லித்தான் தொடங்குகிறது. குர்ஆனுக்கு ஒரே ஒரு இடத்தில் மட்டுமல்ல, குர்ஆனுடைய ஒவ்வொரு பகுதியிலும் பிஸ்மில்லா சொல்லித்தான் தொடங்குவார்கள். ரொம்ப அழகாக அல்லாஹ் சொல்வான், பிஸ்மில்லா சொல்லிவிட்டு எந்த